நடிகை laxmi menon தலைமறைவு. ஐடி ஊழியரை அடிச்ச வழக்குல போலீசார் விசாரணை. தகவல் தொழில்நுட்ப ஊழியர் ஒருத்தரை கடத்தி தாக்குன வழக்குல நடிகை laxmi menon கிட்ட காவல்துறை விசாரணை நடத்த இருக்கு. ஐடி ஊழியரை மதுபார்ல வச்சு laxmi menon அப்புறம் அவங்களோட ஆட்கள் தாக்குனதா அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த வழக்குல விசாரணைக்காக laxmi மேனனை போலீசார் அணுக அவங்க தலைமறைவாயிட்டதா தகவல்கள் வெளியாயிருக்கு. மதுபான பார்ல ஐடி ஊழியரை தாக்குன வழக்குல மிதுன், அனிஷ் அப்புறம் சோனாமோல் இவங்க கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வராங்க. அடுத்து laxmi மேனனும் தான் கைது செய்யப்படுவோம் அப்படின்னு நினைச்சு தப்பிச்சு தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மலையாளம் அப்புறம் தமிழ் சினிமாவுல பல படங்களை நடிச்சு முன்னணி நடிகையா வலம் வரவங்க தான் laxmi menon. Sundarapandian, மஞ்சப்பை, கடைசியா சந்திரமுகி 2 மாதிரியான பல படங்கள்ல நடிச்சிருந்த laxmi menon சமீப காலமா சரியான பட வாய்ப்புகள் இல்லாம தவிச்சிட்டு வரக்கூடிய நிலையில பார்ல ஏற்பட்ட பிரச்சனை காரணமா அடியாட்களை ஏவி ஐடி ஊழியரை தாக்குனதா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பார்ல நடிகை laxmi menon சண்டை போட்டிருக்காங்க. போன சனிக்கிழமை நைட்டு எர்ணாகுளத்துல இருக்கக்கூடிய வெலாசிட்டி பார்ல நடிகை laxmi menon தன்னோட நண்பர்கள் கூட சேர்ந்து ஆட்டம் பாட்டம் அப்படின்னு ஜமாயிச்சு கும்பாளம் போட்டிருக்காங்க. அங்க ஐடி ஊழியர் ஒருத்தர் கூட ஏற்பட்ட தகராறு, அந்த இடத்துல இருந்து அந்த ஐடி ஊழியர் தப்பிச்சு போக முயற்சி பண்ணப்போ laxmi menon அப்புறம் அவங்களோட கேங் அந்த நபரை தடுத்து நிறுத்தி அடிக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தன்னை laxmi menon அப்புறம் அவங்களோட கேங் கூட்டமா சேர்ந்து தாக்குனதா எர்ணாகுளம் போலீஸ் நிலையத்துல அந்த ஐடி எம்ப்ளாயி புகார் கொடுத்த நிலையில ஆதாரங்களை விசாரிச்ச போலீசார் laxmi menon அப்புறம் அவங்களோட கூட்டாளிகளான மிதுன், அனிஷ் அப்புறம் சோனாமோல் இந்த மாதிரியானவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனா நடிகை laxmi menon மட்டும் தலைமறைவாயிட்டாங்க. நடிகை laxmi மேனனை விசாரணைக்காக கூப்பிட நினைச்ச போலீசார் எவ்வளவு முயற்சி பண்ணியும் அவங்க இன்னும் சிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி அவங்க தலைமறைவாயிட்டதாகவும் சொல்லப்படுது. கூடிய சீக்கிரமே நடிகை laxmi menon காவல் நிலையத்துக்கு வந்து தன்னோட விளக்கத்தை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தமிழ் சினிமாவில முன்னணி நடிகையா வலம் வந்துகிட்டு இருந்த நடிகை laxmi menon இப்படி பார்ல சண்டை போட்டு போலீஸால அரெஸ்ட் ஆகிற அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.